ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு அட்சய திருதி. நாளைய நாளில் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், நாளைய தினத்தில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், நாளைய தினம் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, என்ன மந்திரம் சொன்னால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல பார்த்துடலாம். அட்சய திருதி அன்று மந்திர ஜபம் செய்வது, வழிபாடு செய்வது பல மடங்கு நமக்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் இந்த நாள்ல எந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதியை நாளில் தானங்கள் செய்வது புண்ணிய பலன்களை அள்ளித்தரும். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இதனால் நமக்கு செல்வம் பெருகும். அட்சய திருதி குறைவில்லாத பெருக்கத்திற்கான நாளாகும். இந்த நாள்ல அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகம் சேருவதற்குரிய வழிபாடுகளை செய்வது இன்னும் மிக சிறப்பு. அட்சய திருதியை ஒரு முக்கியமான நாள். அன்று நல்ல விஷயங்களை செய்து கெட்ட விஷயங்களை தவிர்த்தால் வாழ்வில் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி கிடைக்கும். இந்த நாள்ல மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது பல மடங்கு நமக்கு பலனை கொடுக்கும். இந்த நாள்ல என்ன மந்திரம் சொல்லி என்ன தெய்வத்தை வழிபட்டால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம். இது விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை கொண்ட ஒரு மந்திரம். இதை சொல்வதால் நமக்கு விஷ்ணு பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டாவது லக்ஷ்மி காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் லக்ஷ்மி தேவியின் அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, லக்ஷ்மி தேவியின் அருளால் நமக்கு செல்வமும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது குபேர மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் குபேரனின் அருள் கிடைக்கும், பணமும் சேரும். நான்காவது கணேச மந்திரம். ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்வதால் விநாயக பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய காரியங்களில் தடைகள் இருந்தால் தடைகள் விலகும். இந்த மந்திரங்களை சொல்வதன் மூலம் அக்ஷய திருதியை அன்று நல்ல பலன்களை பெறலாம். அட்சய திருதியை அன்று தானம், என்ன தானம் கொடுத்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? உணவு தானம். ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது மிகவும் புண்ணியமான செயல். உடை தானம். இல்லாதவர்களுக்கு உடை கொடுப்பது அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வது. மூன்றாவது கல்விக்கு உதவி செய்வது. ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்வது அவர்களின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். நான்காவது மருத்துவ உதவி. உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு மருத்துவ உதவி செய்வது அவர்களின் உயிரை காப்பாற்றுவது.
நான்காவது, தண்ணீர் தானம். தண்ணீர் பருக கிடைக்காதவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது அவர்களின் தாகத்தை தணிக்கும். இந்த தானங்களை செய்வதன் மூலம் அட்சய திருதி அன்று நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அட்சய திருதி அன்று வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு. விஷ்ணுவை வணங்கினால் நமக்கு செல்வம், மகிழ்ச்சியை கொடுக்கும். லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவியை வணங்குவது பணம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். விநாயக பெருமான் கணேசனை வணங்குவது நம்முடைய தடைகளை நீக்கும். குபேரன். குபேரனை வணங்குவது செல்வத்தை கொடுக்கும். சிவன். சிவனை வணங்குவது மன அமைதியை கொடுக்கும். இந்த கடவுள்களை வணங்குவதன் மூலம் அட்சய திருதி அன்று நல்ல பலன்களை பெறலாம். அட்சய திருதி அன்று விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கலாம்? அட்சய திருதி அன்று விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. அன்றைய தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கலாம். அன்றைய நாள் முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். மாலையில் பூஜை செய்து கடவுளுக்கு படைத்த உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் எப்பயும் போல பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டுக்கலாம். அன்றைய தினத்தில் அசைவ உணவு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவு, மது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். விரதம் இருப்பதால் உடல், மனம் சுத்தமாகும், கடவுளின் அருள் கிடைக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திருதி அன்று நம்ம என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும், எந்த கடவுளை வணங்கினால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அன்றைய தினம் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.